Hi guys, welcome back to Sonax Gamer Tamil. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ ஃபயருக்குள்ள craftland troll obby தான் நம்மளோட போறோம். வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கைஸ், என்னமா இருக்கு இது? என்ன ட்ரோல் கொடுத்துலையே, இப்படி போடுமா? ஏய் சிரிக்காத, எப்படி இருங்க. ஏய் எனக்கே வா தம்பி, இப்படி வாடா. ஏய் ஏன்டா இவ்வளவு வாட்டா இருக்கேன்? நான்லாம் எவ்வளவு பெரிய இப்படி போவோம். ஏய் எனக்கே வா. ஏன்டா நான் எத்தனை ட்ரோல் ஓபி பார்த்திருப்பேன் ரோப்ளாக்ஸ்ல. ஹைக்கா ரெட் is good நம்ப சொல்றியா? ஓகே ரெட்டு தான் நம்ம குதிக்கணும் போல. குதி. ஏ இவ சிரிக்க வேலை சொல்றா. காது வால்யூம் ரொம்ப அதிகமா இருக்கு, சவுண்ட் குடிச்சுக்கிறேன். கத்திக்கிட்டே இருக்கான். குதி. ஏய் நீ வேற. ஓகே ஓகே நோ. டேய் படவே இல்லடா டேய். அட பாவி, ரொம்ப பண்றானுங்களே. சாப்பிட பாட்டா? சாப்பிட்டேன்டா. நீ சிரி, நீ சிரி, நீ சிரிச்சுக்கிட்டே இரு. ஏ சிலு சிலு என் காதில் சிலு என்று போ. ஜஸ்ட் மிஸ். ஏ கேமரா உடனே நான் இது பண்ணிட்டு பாத்தியா? ஆப்பிள் பனானா கோவா ஓரஞ்சா? ஆப்பிள் இது ஆப்பிள் பனானா கோவாவா? குவானா இதுவா? அப்புறம் நம்ம லாஸ்ட் நம்ம ஆரஞ்சு ஆரஞ்சு எவ்வளோ எவ்வளோ எப்படி? ஆ wow, thank you thank you. ஏய் அவன் சிரிக்க வேணாம் சொல்றான், வாயில குத்திர போறேன். ஐயோ ஏங்க அது வரைக்கும் போகணுங்க. அடா இதை பார்த்து கூட போடலாமா? ஓஹோ என்னடா லாஜிக் இது? ஏங்க என்னமோ என்னமோ பண்ணி வச்சிருக்கானே. என்னடா உள்ள போயிட்டுலாம் வரேன். ஓகே இவன் ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சிரிப்பு மூஞ்சி ஒரு நாள் இருக்கு இவனுக்கு. குதி குதி, இது குதிப்போம் நாங்க மதிப்போம். டவுட்டு. இதுக்கப்புறம் நம்ம எப்படியா போவோம்? ஏன்டா என்கிட்டயா வாடா, நான்லாம் இவ்வளோ பெரிய ப்ரோ பிளே ஸ்ட்ரெயிட். ஓகே ஸ்ட்ரெயிட்டா ஓடுவேன். ஓ ஆளுப்பா பார்த்தவன். ஓ என்னடா சை அதான பார்த்தேன். நம்மளுக்கு என்னைக்கு நல்லதுதான் நடந்திருக்க. அட என்னடா வச்சிருக்கான். Wait second, jump jump is பண்ணுவா. இப்ப நான் ஜம்ப் பண்ணவே இல்லை. It look easy. வாஹா இப்படி குதிக்குமா? சபா எனக்குனே அப்படி பண்றானுங்களே. டேய் நான் எல்லாம் இப்படி. ஓய் என்னடா டேய் டேய் கீழே அந்த ஓட்டை போட்டானுங்க, இப்போ வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியல. Pass this pass. அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், எனக்கு கடுப்பு கடுப்பா இருக்கு. உய் உய், ஆட கன்றாவியே. உய், ஏங்க இது நான் ஜம்ப் பண்ணியே வந்திருக்கலாம் போல. டவுட் இருக்கேன். ஆஹா, வாட்ட படியர் பஸ் இல்ல எப்படி? ஆ ஜம்ப்பு ஜம்பா. கைஸ் நம்ம ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல, புரிஞ்சிருச்சு. கண்ணு. ஓய் ஏன்டா ஏங்க ஜம்ப் பண்ணக்கூடாதுங்க. ஏய் எனக்கே வா. ஏங்க ஜம்ப் பண்ணக்கூடாதுங்க. அவன் ஜம்ப் போடுறத வச்சுக்கலாம், நம்ம ஜம்ப் பண்ணக்கூடாது. அசிங்கமாடா அசிங்கம், இது ஊர் ஃபுல்லா ஒரு அசிங்கம். ஐயம்மா இரா இப்ப வர்றா. ஓ அல்லப்பா பார்த்தவன். ஓ சபா இப்பவே கண்ணு கட்டுதே. எப்படி போகணும் அப்படின்னா இப்படி போகணுமா? ஓ என்னடா இது குரலத்தியா? அருமை அருமை அருமையான பயம் கொடுத்துட்டாடா. ஆ mirror what you see. ஏய் எனக்கே வா, நான்லாம் எப்படியே அவனுக்கு மூளை இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். ஏய் அட கன்றாயே, இப்ப பாடுறா, இப்ப போல. என் பேரே ஜோனாக்ஸ் இல்ல. ஆ எப்படி ஒரு ரெண்டு மூணு தான் ஃபெயில் பண்ண முடியும். Think of it it's easy அப்படிதான் தெரியுது. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு சகுதி வச்சிருப்பானே தெரியும்டா. ஏங்க எனக்கு புரிஞ்சு போச்சே என்ன பண்ணணும்னு. இருங்கடா இப்ப பாடுறா. I think நம்ம அந்த கிரீன் கிரீனா கிரீன் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். இப்ப பாரு, அதான் தான் இருக்கும். ஆ ஏய் எனக்கே வா விபூதியா, நான் எனக்கா நான் தான் எத்தனை பேர் விளையாண்டுருக்கேன். ஹா வேர் டு கோ, கீழே தான் போகணும். வரட்டா மாமே, நான் தான் எத்தனை போயிருக்கேன். வெரி தின், இது டைட் ரோப்பு. உய் யாரா அவன்? என்னது? Not everything you see the is is right. ரைட்டா ரைட்டா சொன்னால் நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ஏ டெக்னாலஜியா, இது லைக் டெக்னாலஜியா. எப்படியா ஏடா நான் தான் யாரு இது மாதிரி பழகாம போகணும். ஏய் என்னமாடா என்ன நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளாவே நம்பிக்கிட்டு இருக்கியாடா நீ. ஒரே அசிங்கமா போச்சு அந்த கிரேட்டருக்கு. அழுடா நீ அழு. இப்போ நான் தான் அழுவுமா? ஐயோ இவன் சிரிப்பு காண்டாகுதே. அம்மா எனக்கு இப்படி தான் ஜம்ப் பண்ண முடியும் தானே? போடா போடா. என்ன சொல்லுங்க, டெலி போட்டா.
ஓகே, எப்படி வந்து பார்த்தீங்களா? உம்மா உம்மா. அப்போ ஏங்க இது மாதிரி போட்டோமா? இப்போ பட்டுட்டா போச்சு. நான் அந்த மாவுல இருங்க, எனக்கு டவுட்டாக இருக்கே. ஹா, okay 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 okay, technology. Okay, நான் ஒத்துக்கிறேன். டெக்னாலஜி it's like டெக்னாலஜியா. ரிங்கா ரிங்கா. ஏ, நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன். இருங்கண்ணே, எப்படி போனா? ஏன் இதை எனக்கு கண்டுபிடிக்கவே தெரியல. இது எப்படி போகணும்? பென்றுடு இளமை. ஏன்டா ஏன் என்னத்த பண்ண நீ? என்ன பண்ண அக்கா? எப்படிக்கா டெலிபோர்ட் ஆகுது? ஏன் நான் சும்மா அந்த அக்கா கிட்டே இப்படி அட்டி இருந்தேன். பரவாயில்லையா, நமக்குள்ள என்னமோ வந்து இருந்திருக்கேன். பென்றுடு இளமை என்ன வறுமை. இப்போ நான் எப்படி போற பாரு. உய், வா வா பக்கம் வா. புரிஞ்சிருச்சே. சூனா போனா. கரெக்டா குதிக்க முடியல. ஆ, எப்படி எப்படி ஃபைன் you வே. இல்ல இல்ல, நம்ம ஸ்ட்ரைட்டா போனோம், ஸ்ட்ரைட்டா போனோம், ஸ்ட்ரைட்டா போனோம், ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா. ம், மியா போனா, மியா போனா, மியா போனா, மியா ஆயிரம் விட கியா. நான் யாரு? One of the three way is safe here. ஏ எனக்கே வா. எப்படி ஆட கண்ட்ரி ப்ரூட். எப்படி போடாம போறது? ஆ, எப்படியா அக்கா? This is டெக்னாலஜியா. ஜம்ப்பு ஜம்பா ஜம்ப்பு. என்னடா ஜம்ப் பண்ணவே இல்லை. ஓகே, என்ன சொல்லுது? You can do this easy. இவன் ஒருத்தன். ஓய், எப்படி வந்தா? ஆ, நமக்குள்ள என்னமோ. ஆ கைஸ் கைஸ், இதா which way? Straight வே. ஏ என்னடா செத்துக்கிட்டே இருக்க? ஆ, என்ன வழியா இருக்கும்? அட பாவி, இந்த வாட்டி நம்மளுக்கு ஏய் இந்த ரெண்டு வழி தான் போனோம், ஸ்ட்ரெயிட்லாம் இல்லை. ஆ ஆ இருங்க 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 கைஸ் கைஸ் கைஸ், நான் உனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் இது மாதிரி நடக்கக்கூடாது? ஆ ஆ ஆ ஆ டெக்னாலஜியா. இதை பார்த்து இங்கே வெள்ளங்க மாதிரியே தெரியுதே. நினைச்சதே தான். இந்த அக்கா மேலே குத்துவான். குத்து குத்து குத்து, உன் வாயில குத்து. ஓஞ்சி ஓஞ்சி ஒக்கும் பொக்கும் பொக்கும் பொக்கும். ஏன் இப்படி போகக்கூடாது? ஏய், ஆ இப்படி தானே போடும், இப்படி தானே போடும், இப்படி தானே போடும், இப்படி தான் போடும், இப்படி தான் போடும். இவனுங்க எனக்கு ரெண்டு வாட்டி சாப்பிடுறானுங்க. தம்யுங்கர் வரட்டா மாமி டூர். ஓ அப்படியா நீ? ஆட கன்றாவியே.
சூறா போதா சூறா போதா சூறா போதா எப்படி? ஓ அப்படி வரியா நீ? தென்பாட்டு சீனியில தென்பூடம் கூனியில யார் அடிச்சாரோ? இல்லையே, இதுக்கப்புறம் ஒத்துக்கிறேன், இது ட்ரோல் தானே ஒத்துக்கிறேன். எப்போ எப்போ நல்ல வேளை இது ஆக்கல. போடா டேய். இப்போ ஏன் சிரிச்சானுங்க? கரெக்டாக தான். டாலுக்கு டம்மக்கு டாலுக்கு டம்மக்கு டாலுக்கு டம்மக்கு டா. எனக்கு ஆண்டாக்குதுடா. அப்புறம் ஸ்டேட்டா இப்படி போகணுமா? முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல sir. Okay, crunch of phone crunch தம்யூங்கர் இல்லையா? ஆனா போகடா டேய். இல்லையே அக்கா, ஒரு ஒரு நிமிஷம். இல்ல டேய், ஓய் ஓய், நான் படுத்துக்கிட்டே போறேன்டா. அட கன்றாவியே, இப்படிதான் போகணுமா? பாருங்க, தலையில சட்டி போட்டிருக்கீங்களா? ஆ சட்டி போட்டிருக்கான், சட்டி போட்டிருக்கான். ஆ ஓகே, இப்படி போக முடியுமா? ஏதோ கக்கூஸ் நடத்த போற மாதிரி இருக்கானே. கரெக்டா போயிட்டடா. அழுத்திரே. ஃபைனலி முட்டி போட்டு தேய்ச்சி போட்டு அப்படி வந்துட்டாச்சு. ஏ நல்ல வேலை பேசல, ஜஸ்ட் மிஸ். இந்த கேம்காரன் மூளைக்காரன் தான்டா. ஐயோ அவன் சொல்லுவான், என்ன பார்த்தாட தற்கொலை சொன்னேன் one plus one confirm eleven. ஏ எனக்கே வா டேய், நல்லா எத்தனை இது பார்த்துப்பேன், போங்கடா போங்கடா. ஒன் தானே வரும். அதான் கைஸ் எனக்குள்ள தோணிட்டே இருந்துச்சு, இது போலாமா இது போலாமா என்ன, ஏன்னா இவன் ட்ரோல் பண்ணுவான். அதான் நம்ம தப்பானே போவோம். Which came first? ஏங்க நல்லா தாங்க போட்டிருக்கா. ஏன்டா இப்படி பண்ற? என்னதான் தெரியும். அட எக்கு சும்மா இது மாதிரி போட்டு. அட தற்குறினா. ஆ ஆமா இப்ப பாய் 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 இப்படிதான் போனோம் ட்ரை. ஏ இது ஏன்டா போடுறான்? இது போட்டாலே கடுப்பு கடுப்பா வருதுடா. இப்ப போடுறான் குதி. ஆமா ஆமா கடைசியில ஏதாச்சும் ஒண்ணு வச்சிருந்தான்.
கைஸ் நான் நிறைய வாட்டி விழுந்துட்டேன். ஆனால் கைஸ் இங்கே பாருங்களேன் பாருங்களேன், உழுவே மாட்டான். அடா கன்றாவியே, ஏன்டா? ஓகே கண்டுபிடிச்சிட்டடா, இதுக்கப்புறம் வரேன்டா வரான்டா வர வர வர. நினைச்சேன்டா, நான் நினைச்சேன்டா, நான் நினைச்சேன் இதெல்லாம் வச்சிருப்பானே, அது தாண்டி இப்படி போகணும்னா இல்லை. ஓ அது எனக்கு கூட்டு போவாதா? நான் தானே வருமா? சரிதான், சர்க்கஸ்டி சொன்ன மாதிரி சர்க்கஸ்டியாக தான் இருக்கு. வாக் என்னது வாக் பர்த் அனதர் சைடு. இப்போ போச்சிச்சு, புரிஞ்சிருச்சு. கொஞ்சம் இப்படி முன்னாடி போயிட்டு, ஓ அப்படி வரியா நீ? இருடா கண்டுபிடிச்சிட்டல. ஆமா வாய்ப்பு. ஆ நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏய் ஐயோ, ஆ ஐயோ, ஏங்க இது இன்விசிபிளா? ஐயோ இது வேற. ஏங்க இது இன்விசிபிள் மேசுங்க. இது எப்படிடா நான் போவேன்? என்ன நான் செய்வேன்? எப்படிடா போறது? ஓய் என்னடா, ஓய் என்னடா? ஆ அது இல்லை சும்மா. ஆ நான் பார்த்துட்டேன் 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 நான் பார்த்துட்டேன். இருங்க, இதை தான் நான் பார்த்தேன். அது கருப்பு ஒன்று இருந்துச்சு, நான் அதான் பார்த்தேன். போட்டு வச்சிருப்பானுங்க, அதுவும் நான் பார்த்தேன். மூணு நான் பார்க்கல, ஆக்சுவலாக ஒன்று தான் பார்த்தேன். அதான் யோசிக்கிறேன். மாசா கெத்தா ராஜா பகுத்தா. இப்ப பாடுறா குதிக்கிற குதிக்கல பழனி பழனி. என்னடா இது? ஐயோ ஃபாலோ பண்ணிட்டு போடுமாடா. ஓ ரிங்கா ரிங்கா ஏ ஏ ஏ அவ்வளோதான் வந்துட்டேன் பாரு. அண்ணா யாரு? ஏ என்னடா இவ்வளோ ஸ்லோவாக போகிறான்? ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, ரொம்ப ஃபைட் ஆனா. ஹூ ஹா ஹூ ஹா. ஏதோ ஓர இடத்துல ஓடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அப்பாடா செப்பல் புடிச்சிட்டான்டா. ரெட்டு ரெட் ஓகே, ரெட்டு மேலே நம்பிக்கை இல்லை. இப்போ ப்ளூ. ஓ ஓஹோ இரு வந்துட்டேன். ஏ குதிக்க மாட்டான்டா தற்குறி. இதோ வந்துட்டோமா இல்லையா? பரவாயில்ல, நானே அவ்வளோ எடிட் போட தேவையில்ல. இவனே எனக்கு பாதி பாதி சிரிச்சு சிரிச்சு போடுறான். ஆனால் என்னன்னா நான் தான் நிறைய வாட்டி சாவுறேன். அதான் லைட்டாக ஃபீலிங்ஸாக இருக்குது. கம் கும் கா கும் கா கும் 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 கா அண்ணன் மதராசி இப்போ பதரேசி. இளமை இதோ இதோ கழுமை விதோ விதோ நாட்டின் செய்திகளே. என்னது? You have to jump the rainbow.
வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல அத்தாட்ட ப்ரோ. ஓஹோ சுபாப பேகா பேபா சுபக்க பேகா பேபா ஊ சுபாப பேகா பேபா சுபாப பேகா பேபா பாட்டல முஃபாசா. புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு, புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ வளர்ந்துக்கோ. தும்கா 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 ஏங்க குடிச்சுங்க. தக் தக் திக் திக் தக். ஏ கிட்டத்தட்ட வந்துட்டேன்டா, கிட்டத்தட்ட வந்துட்டேன். என்னால் முடியும், உன்னால் முடியாது சொன்ன இந்த ஊரு சொல்றது என்னது சொல்லுவாங்க, நீ இல்லை ஒன்னு. கைஸ் என் மூளை நோட் ரெஸ்பாண்டிங் வந்துருச்சு. இருங்க, ரொம்ப பதில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஸோ உள்ள வந்துட்டுக்கேன்டா. ஆடங்க நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்னடா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். வாயில குத்த போற ஒரு நாள் மூஞ்சா பரு மூஞ்சா அதான் வருது. எத்தனை வாட்டி தான் நான் பாக்குறது, ஒரே வலி. இப்ப பாடுறா, வா பக்கம் வா, பக்கம் வரும்போது வைக்கான் பார் போடு வின்ன. ஆ congratulation, you have fifty, you have completed fifty லெவலா? அப்படியா? இங்க பாருங்க, ஒரு வீடியோ எத்தனை நிமிஷம்? ஆ பதினொன்பது நிமிஷம். இதில் நான் ஒன் டைம் ஸ்பீடு போட்டால் ஒரு பதினெட்டோ பதினேழு நிமிஷம் வரும். அங்கே பாருங்க. ஓ அவ்வளோ தூரம் இருந்து இங்கே வந்திருக்கேன். ஸோ எனக்காக பார்க்குறவங்க மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் உங்கள் வீடியோ பெறுவது சோனாக்ஸ் கேமர் தமிழ். பாய். குதிச்சிடற ராசா.